நடத்துகிறவர்களாலே அது விதைக்கப்படுகிறது.
சமாதானத்தை விதைக்கும்.
நீதியாகிய கனி ஒன்று இருக்குது. அப்போ அந்த கனி யாரால விதைக்கப்படுகிறது என்றால் நடத்துகிறவர்களாலே விதைக்கப்படுகிறது. நடத்துகிறவர்கள் யார்? நம்மை நடத்துவது யார்? அல்லேலூயா. நடத்துகிறவர்களாலே அது விதைக்கப்படுகிறது. அப்படியானா எதை விதைக்கிறோம்? நீதி ஆகிய கனி சமாதானம் விதைக்கப்படுகிறது. சமாதானம் விதைக்கப்படுகிறது. அது யாரால விதைக்கப்படுகிறது? நடத்துகிறவர்களாலே விதைக்கப்படுகிறது. ஆமென். யார் நடத்துகிறா? நமக்கு விவரம் தெரிஞ்ச நாளையிலிருந்து பெற்றோர், தாய் தகப்பன், ஆசிரியர்கள், பெரியவர்கள், ஆச்சி தாத்தா பாட்டி, இப்படி பெரியவர்கள், முதியவர்கள், உறவுகள், இவங்களெல்லாம் நம்ம அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கொள்ளுவோம். அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, லீவ் விட்ட உடனே மாமா வீடு, அத்தை வீடு, தாத்தா வீடு, சித்தி வீடு, இப்படி உறவுகள் வீட்டுக்கு அனுப்புவாங்க. 4 நாள் 3 நாள் இருந்துட்டு அவங்க அதுக்கப்புறம் மீதி இருக்கிற 4 நாள் அவங்கள அங்கே கூட்டிகிட்டு இங்கே வருவாங்க. இப்படி அங்கெல்லாம் போய் அவங்களுடைய கலாச்சாரங்கள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய சாப்பாட்டு வழிமுறைகள், இதையெல்லாம் அங்கே போய் பார்க்கும்போது அவங்க வீட்டில் இப்படி இருக்கும், இவங்க வீட்டில் இப்படி இருக்கும், நம்ம பாட்டி வீட்டுக்கு போனால் அப்படி இருக்கும், நம்ம தாத்தா வீட்டுக்கு போனால் அப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கற்றுக்கொள்ளுதலை கற்றுக்கொள்ளும்படி அனுப்புவாங்க. எங்கே ரொம்ப அனுப்புவாங்கன்னா வயதானவர்கள், முதிர்ந்தவர்கள் இருக்கிற இடத்துக்கு அனுப்புவாங்க. அவங்க அவங்க கடந்து வந்த வழிகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். அல்லாமலும் அவர்கள் முன்மாதிரியை காண்பிப்பார்கள், வழி காட்டுவார்கள். நாம் கடந்து வந்த வழியில் இதையெல்லாம் நாங்கள் சந்தித்திருக்கிறோம், அவைகள் நீங்கள் முன்கூட்டியே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் எந்த வழியை கடந்து வந்தார்களோ அந்த வழியை குறித்து நல்வழியை நமக்கு போதிப்பார்கள். ஒருவேளை கடந்து வந்த வழிகளில் ஏதாவது கரடு முரடு சந்தித்திருப்பார்கள் என்றால் இப்படியெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, ஆகையினாலே நீ அவைகளை கற்றுக்கொள் என்று உறவுகள், பெரியவர்கள், முதிர்ந்தவர்கள் கற்றுத்தருவார்கள். அதற்கு இந்த உறவுகளிடத்துக்கு அனுப்புவோம். இப்போ அப்படிலாம் அனுப்ப முடியல, அனுப்பவும் இல்லை. இப்போ பெரியவங்களும் இல்லை, இப்போ பெரியவங்களை பிடிக்கிறதும் இல்லை. ஏன் அப்படின்னா நமக்கு இப்போ பொழுதுபோக்குக்கு என்ன இருக்குது அப்படின்னா மொபைல் இருக்குது, பொழுதுபோக்குக்கு டிவி இருக்குது, பொழுதுபோக்கு இந்த பொழுதை போக்குறதுக்கு என்ன இருக்குது? மொபைல், டிவி, இன்டர்நெட், இதெல்லாம் இருக்குது. முந்திலாம் ஒரு பையங்கன்னா என்ன விளையாடுவாங்கன்னா குச்சிக்கம்பு, கோழிக்காய் விளையாடுவாங்க. அதெல்லாம் விளையாடும் போது கை கால்லாம் ஃப்ளெக்ஸாக இருக்கும். அப்போ நல்லா இருக்கும் அந்த பாடி. பொம்பளை பிள்ளைகள்லாம் இந்த கோடை கிச்சி நொண்டி அடித்து விளையாடுவாங்க. அப்போ இதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு அவங்களுடைய உடம்புக்கு, சரீரத்திற்கு பிரயோஜனமாக இருந்தது. விளையாட்டாக இருந்தாலும் பிரயோஜனமாக இருந்தது.
இங்கே நம்ம வாசிக்கிறோம், நடத்துகிறவர்களாலே விதைக்கப்படுகிறது. யார் அந்த நடத்துகிறா? அதை நடந்து வரும்போது விவரம் தெரியும் போது அந்த பிள்ளைகளை 3 வயசில் இப்போ ஸ்கூலுக்கு போகிறாங்க. முந்தைய 5 வயசு, 6 வயசில் தான் 1ஆம் கிளாஸ் படிக்கணும். அப்போது அந்த பிள்ளைகள் அந்த ஸ்கூலில் தான் பகல் முழுவதும் இருக்குது. பகல் முழுவதும் 9 மணிலேருந்து சாயந்தரம் 4:30 அல்லது 5 மணி வரைக்கும் ஸ்கூலில் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் டியூஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே ஒரு டியூஷன், வேறு ஒரு டியூஷன், வேறு ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ், அது இதுன்னு. அப்போது பெற்றோரோடு இருப்பது குறைவு. அப்போ நடத்துகிறவர்கள் யார் அப்படின்னா ஆசிரியர்கள் plus tuition plus computer centre plus type centre, இப்படி ஒவ்வொரு இடமும் நடத்து. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றை கற்றுக்கொள்ளுகிறோம். அல்லேலூயா. அப்போ எது விதைக்கப்படுகிறது? நாம் இப்போ காலம் மாறிடுச்சு. முந்தையப்போ அறிவுத்தன்மை குறைவு, இப்போ அப்படி இல்லை, அறிவுத்தன்மை அதிகம். ஆகையினால நாம் அவைகளை கடந்து வருகிற போது ஆசிரியர்கள் கற்றுக் கொடுப்பது, கம்ப்யூட்டர் சென்டர், டியூஷன் சென்டர், இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தலைவர் மூலமாக, லீடர் மூலமாக நாம் நிறைய காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். அவைகளில் நமக்கு ஸ்தோத்திரம் எவைகள் பிடித்திருக்கிறதோ அதை நன்கு கூர்ந்து கவனிப்போம். அப்போது நாம் எவைகளில் நம்ம கவனித்திருக்கிறோம் என்றால் நமக்கு தெரியும், அதுவே ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போது ஸ்தோத்திரம், நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிற டிவி, கொஞ்ச நேரம் டிவி பார்க்குறோன்னா அதில் இருக்கிற அந்த மூவி நம்ம ஞாபகத்தில் ஓடிட்டே இருக்கும். அப்போது அதை சரியாக நாம் கற்றுக்கொண்ட இடத்துலேருந்து வந்து எவைகளை ஞாபகத்தோடு சொல்கிறோமோ அது உள்ள விதைக்கப்பட்டிருக்கிறது. நாம் எங்கே போய் இருந்து, பாட்டி வீடாக இருக்கலாம், அது டியூஷன் சென்டராக இருக்கலாம், அது கம்ப்யூட்டர் சென்டராக இருக்கலாம், அது ஒரு விளையாட்டு இடமா இருக்கலாம். எவைகளை நாம் கவனிக்கிறோமோ, எவைகள் நம்ம காதுக்குள்ளே போகுதோ அவைகள் விதைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பலன்தான் எங்கே வரும்னா அறுவடை செய்வோம். அதனுடைய பலனை தான் அறுவடை செய்ய முடியும். அப்போ நம்முடைய நினைவுகள் எங்கே இருக்கிறது என்றால், நம்முடைய நினைவுகள் எல்லாம் நான் பெரிய டாக்டர் ஆகணும், நான் பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும், பெரிய உத்தியோகத்தில் இருக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய பணம் எனக்கு இருக்கணும், பெரிய கார் இருக்கணும், பெரிய பெரிய வீடு இருக்கணும் அப்படின்ற நினைவுகள் மட்டும் இருந்தால் போதாது. அப்படியானால் விதைக்கப்பட்டிருக்கிற விதை எவைகள் நமக்குள்ளே விதைக்கப்பட்டிருக்கிற என்பதை கவனிக்க வேண்டும்.
எந்த விதை நமக்குள்ள விழுந்திருக்கிறது, எந்த விதை முளைத்து எழும்புகிறது என்று கவனிக்க வேண்டும். அதை கவனிப்போமானால் அது வளர்ந்து அதனுடைய கனி வரும். அப்போ இங்கு சொல்லப்பட்டிருக்கு சமாதானம், நீதியாகிய கனி சமாதானத்தை விதைக்கப்படுகிறது, சமாதானம் விதைக்கப்படுகிறது. இந்த சமாதானம் யாரால் விதைக்கப்படுகிறது என்றால் நடத்துகிறவர்களால். நடத்துகிறவர்கள். இப்போ உங்களை நடத்துகிறவர்கள் யாரு அப்படின்னா உங்களுடைய பெற்றோர். ஸ்கூலில் கொண்டு விடுறாங்க, ஃபீஸ் கட்டுறாங்க. டியூஷனில் விடுறாங்க, ஃபீஸ் கட்டுறாங்க. கம்ப்யூட்டர் சென்டரில் விடுறாங்க, ஃபீஸ் கட்டுறாங்க. விளையாட்டு அரங்கத்தில் கொண்டு விடுறாங்க, அங்கே ஃபீஸ் உண்டா இல்லையா தெரியாது. டிவி கொடுக்குறாங்க, ஃபீஸ் கட்டுறாங்க. எல்லா இடத்துலையும் இந்த 4 பகுதியையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பெற்றோர் அனுப்புகிறார். அந்த காலத்தில் அப்படி இல்லை. அந்த காலத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய புக்ஸ் எது தெரியுமா? உறவுகள். அந்த காலத்தில் நமக்கு விதைக்கப்படுகிற விதை எங்கேருந்து தெரியுமா வரும்? முன்னோர்கள். முன்னோர்கள் ஒருவேளை போலீஸாக இருந்திருப்பாங்க, வாத்தியாராக இருந்திருப்பாங்க, டாக்டராக இருந்திருப்பாங்கன்னா அந்த வீட்டில் எல்லோரும் வரிசையாக டீச்சராகவே வருவாங்க. அந்த வீட்டில் வரிசையாக டீச்சராக போலீஸாகவே வருவாங்க, டாக்டராகவே வருவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க முன்னோர்கள் அந்த வழியில் நடந்து வருவாங்க. அவங்க கற்றுக்கொண்டதை தன் வழிகளுக்கு சொல்லித் தருவாங்க. இப்போ அது சொல்லித்தரல. இப்போ எது சொல்லித்தருது என்றால் இந்த நான் சொன்ன அந்த 4 இடம், ஸ்கூல், டியூஷன் சென்டர், அப்புறம் என்ன மூணாவது என்ன சொன்னேன், கம்ப்யூட்டர் சென்டர், விளையாட்டு அரங்கு. இந்த 4 இடமும் அனுப்புகிறாங்க கற்றுக்கொள்வதற்கு. எந்த இடத்துல எதை நாம் கற்றுக்கொள்ளலாம் என்று உற்று நோக்கி கவனிப்போம் என்றால் அங்கே சமாதானத்தின் விதை போடப்படுகிறதா? நாம் எந்த இடத்துல நமக்கு நல்ல சமாதானத்தின் விதை கிடைத்திருக்கிறது, எந்த இடத்துல கிடைத்திருக்கிறது என்று கவனிப்போம் என்றால் அதை ஸ்தோத்திரம் பிரதிபலிப்போம். அதனுடைய விளைவு, அதனுடைய பலன் அறுவடை செய்வோம். அப்படியான நம்முடைய நினைவுகள், நம்முடைய ஏம் இருக்குல்ல, நம்முடைய தீர்மானம், நம்முடைய பிளான், திட்டம், அந்த திட்டம் நிறைவேறும். நாம் கவனிப்போமானால் திட்டம் நிறைவேறும். என்ன திட்டம்? நான் கண்டிப்பாக இந்த என்னுடைய வாழ்க்கையில் நான் சீக்கிரமாக என்ன பண்ணுவேன்னா இதை நான் செஞ்சு முடிப்பேன். கண்டிப்பாக இதை எனக்கு செஞ்சு முடிக்க என்னால் முடியும். நான் இதை கடந்து வருவேன். ஒரு டாக்டராக வருவேன், ஒரு இன்ஜினியராக வருவேன், இல்லை ஒரு பெரிய விவசாயியாக வருவேன், அல்லது பெரிய அதிகாரியாக வருவேன், அல்லது ஒரு அமைச்சராக வருவேன் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது அப்படின்னா அதை நோக்கி நம்ம சிந்தை ஓடணும். அந்த பிளான் இருக்குது அப்படின்னா நம்ம சிந்தனை முழுவதும் அது ஓடிக்கொண்டு இருக்கணும்.
அது ஓடிக்கொண்டு இருக்க வேண்டுமானால் நாம் எத்தனை புஸ்தகத்தையும் படிக்கணும். எத்தனை புஸ்தகம் நம்ம படிக்கணுமானா எத்தனை சப்ஜெக்ட் படிக்கிறோம்? நம்ம ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் எவ்வளோ சப்ஜெக்ட் படிக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்டாக படிக்கணும். சப்ஜெக்ட் என்னது அப்படின்னா நாம் எந்த இடத்துக்கு போகணுன்றதுக்கு அந்த சப்ஜெக்டை தெரிந்தெடுத்துருக்குறோம். அப்போ அதை கற்றுக்கொள்ளணும். அதை கற்றுக்கொள்ளும் போது அதுக்கான பிரதிபலன் நமக்கு கிடைக்கும். டாக்டருக்கு படிக்கணும்னா அதனுடைய பயாலஜி படிக்கணும். அப்போ அதனுடைய காரியங்களை படித்து அதில் போக முடியும். அதுபோல் இந்த வசனத்தின் ஆசீர்வாதம் எதை சொல்லுதுன்னா, இந்த வேத சத்தியம் நமக்கு எதை கற்று கொடுக்கிறது என்றால் நீதியாகிய கனி. அப்போ அந்த கனி வெளிப்படணும். ஒரு மரம் வச்சிருக்குன்னா அதில் கண்டிப்பாக அந்த விளைச்சல் வரணும். அப்போ அந்த நீதி இருக்கணும், அதனுடைய கனி வரணும். சமாதானத்தின் விதை விதைக்கப்படும். அப்போ சமாதானத்தின் விதை எங்கே விதைக்கப்படுகிறது என்பதை உற்று நோக்கி கவனிப்போம் என்றால், அங்கே நம்ம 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 இந்த அத்தனை புஸ்தத்தையும் படித்து வரும்போது அங்கே எங்கேயாவது சமாதானம் கிடச்சிருக்கு, அந்த விதை நமக்குள்ளே விழுந்திருக்கு என்றால் அதை நோக்கி நாம் போகும்போது அந்த பிரதிபலனை கொடுப்போம். அல்லேலூயா.